முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மற்ற முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு முதலில் அவர்கள் வணங்கும் தெய்வங்கள் பொய்யானவை என்பதை நிரூபிக்க வேண்டும். அந்த ஒரு பகுதியை நிரூபிப்பதற்கே என்னுடைய பாதி நேரம் செலவாகிவிடும். ஆனால் இங்கு என்னுடைய பாதி வேலை முடிந்துவிட்டது. லா இலாஹா. நான் நிரூபிக்க வேண்டியது இல்லல்லா, அதன் பிறகு முகமது ரசூலுல்லா, இறைவன் அல்லாதான் என்பதையும் நபி அவர்கள் அவனது இறை தூதர் என்பதையும் நிரூபிக்க வேண்டும். இப்போது இந்த நாத்திகர்கள் இறைவனை மறுப்பதற்கு அவர்களின் இறைவனை பற்றிய தவறான கோட்பாடே காரணமாகும். யாராவது என்னிடம் நான் கடவுளை நம்பவில்லை என்று சொன்னால் கடவுளுக்குரிய வரையறை என்னவென்று நான் அவரை பார்த்து கேட்பேன். ஒருவர் எதை வேண்டுமானாலும் ஏற்க மறுக்கலாம், ஆனால் அந்த பொருளின் தன்மை தெரிந்திருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, இது ஒரு பேனா என்று நான் சொன்னால் நீங்கள் இதை பேனா இல்லை என்று மறுப்பதற்கு உங்களுக்கு பேனாவின் வரைவிலக்கணம் தெரிந்திருக்க வேண்டும். உங்களுக்கு பேனாவை பற்றி தெரியவில்லை என்றால் இதை பேனா இல்லை என்று சொல்ல முடியாது. தெளிவாகிவிட்டதா? நான் சொல்வதை ஏற்கிறீர்களா இல்லையா? இது பேனா என்று நான் சொன்னால் இது பேனா இல்லை என்று நீங்கள் மறுக்க உங்களுக்கு பேனாவின் வரைவிலக்கணம் தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் இது பேனா இல்லை என்று உங்களால் மறுக்க முடியாது. சாமர்த்தியமான மனிதர் ஒருவர் என்னிடம், இல்லை சகோதரர் ஜாக்கீர், இது ஒரு புத்தகம் என்று எனக்கு தெரியும், ஆகவே பேனாவின் வரைவிலக்கணம் எனக்கு தெரியவில்லை என்றாலும் இது பேனா இல்லை என்று என்னால் மறுக்க முடியும். இது ஒரு புத்தகம் என்று எனக்கு தெரியும், பேனாவின் வரைவிலக்கணத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லையே என்பார். நான் சரி, இது புத்தகம் தானா என்பேன். ஆம் என்பார். நான் அவரிடம் இது இது ஒரு கிதாப் என்பேன். அவர் இல்லை, இது கிதாப் இல்லை என்பார். அவருக்கு புத்தகம் என்றால் என்னவென்று தெரியும், ஆனால் கிதாப் என்றால் என்னவென்று தெரியாது. கிதாப் என்றால் அரபு மொழியிலும் உருதுவிலும் புத்தகம் என்று அர்த்தம். இதை நான் பேனா என்று சொல்லும் பொழுது பேனாவின் வரைவிலக்கணத்தை தெரிந்திருக்க வேண்டியது முக்கியம், இதை பற்றி அல்ல. இதேபோல்தான் ஒரு மனிதன் கடவுள் இல்லை என்றால் நான் அவரிடம் கேட்பது கடவுளுக்குரிய வரைவிலக்கணம் என்ன என்பதே. அவர்கள் கொடுக்கும் வரைவிலக்கணம் அவர்கள் பார்த்த சில உண்மைகள். கடவுள் பொய் உரைக்கலாம், கடவுள் தோற்கடிக்கப்படலாம், கடவுள் கொல்லப்படலாம், கடவுள் பொய் சொல்லுவார், கடவுள் தோற்கடிக்கப்படுவார், கடவுள் கொல்லப்படுவார், கடவுளுக்கு மரணம் உண்டு, கடவுளுக்கு உணவு தேவை என்றெல்லாம் கற்பனை கதைகளை கேட்கும்போது அந்த கடவுளை ஏற்க மறுக்கிறார்கள். அவர்கள் மறுப்பது பொய்யான கடவுள்களை, லா இலாஹா. இதே போல்தான் ஒருவர் இஸ்லாம் ஒரு தீவிரவாத மதம் என்று நம்பினால், இஸ்லாம் ஒரு கருணையற்ற மதம், இஸ்லாம் அறிவியலுக்கு பொருத்தமற்ற மதம், இஸ்லாம் பெண்களுக்கு எந்த உரிமைகளையும் தருவதில்லை என்றெல்லாம் நம்பி இஸ்லாத்தை ஏற்க மறுத்தால் நானும் இது போன்ற இஸ்லாத்தை ஏற்க மறுக்கிறேன் என்று சொல்வேன்.
ஏனென்றால் எனக்கு இஸ்லாம் ஒரு கருணையுள்ள மதம் என்று நன்றாக தெரியும். இஸ்லாம் விஞ்ஞானபூர்வமானது, மனித உரிமைக்கு மதிப்பு கொடுக்கிறது, பெண்கள் உரிமைக்கு மதிப்பு தருகிறது. நான் அவரிடத்தில் சொல்வேன், நீங்கள் சொல்லும் இஸ்லாம் ஏற்கப்படக்கூடாது, அது மறுக்கப்பட வேண்டியதுதான். உண்மையான இஸ்லாம் என்னவென்று நான் அவருக்கு எடுத்துச் சொல்வேன். அதேபோல் பொய்யான கடவுள்களை இவர்கள் ஏற்க மறுக்கும் பொழுது உண்மையான கடவுள்களை பற்றி இவர்களுக்கு சொல்ல வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனை பற்றிய சிறந்த வரைவிலக்கணம் அல்லாஹ் சுபான வதாலாவின் வரைவிலக்கணம் திருக்குரானில் சூரா இஹ்லாஸ் அத்தியாயம் நூத்தி பன்னிரண்டு வசனங்கள் ஒன்றிலிருந்து நாலு வரை சொல்லப்பட்டிருக்கிறது. குல் உ அல்லாஹு அஹத், சொல்லுங்கள் அவன் அல்லாஹ், அவன் ஒருவனே. அல்லாஹு சமத், அல்லாஹ் பூரணமானவன், நித்திய ஜீவன். லம் யலித் வலம் யுலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. தூய இறைவன் அல்லாவை பற்றிய நான்கு வரி வரைவிலக்கணம் இது. யாராவது ஒருவர் இவர்தான் கடவுள் என்று சொன்னால் அந்த நபர் இந்த நான்கு வரி விளக்கத்திற்குள் அடங்கினால் முஸ்லிம்களான எங்களுக்கு அவரை கடவுள் என்று ஏற்றுக்கொள்வதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. முதலாவது குல் உ அல்லாஹு அஹத், சொல்லுங்கள் அவன் அல்லாஹ், அவன் ஒருவனே. இரண்டாவது அல்லாஹு சமத், அல்லாஹ் பூரணமானவன், நித்திய ஜீவன். லம் யலித் வலம் யுலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. இன்று அநேக மக்கள் ரஜினீஷை கடவுள் என்று நம்புகிறார்கள். சூரா இஹ்லாஸை வைத்து நாம் ரஜினீஷை பரிசோதித்து பார்ப்போம். ஒருமுறை கேள்வி பதில் நேரத்தில் ஒருவரிடம், சகோதரர் ஜாக்கீர், இந்துக்களான நாங்கள் பகவான் ரஜினீஷை கடவுளாக ஏற்கவில்லை என்றார். நான் ஒருபோதும் ஹிந்துக்கள் பகவான் ரஜினீஷை கடவுள் என்று நம்புகிறார்கள் என்று சொன்னதில்லை. இந்து மத வேதங்களை படித்திருக்கிறேன், அதில் எங்குமே அவர் கடவுள் என்று குறிப்பிடப்படவில்லை. நான் பொதுவாக மனிதர்கள் என்றேன். சிலர் பகவான் ரஜினீஷை கடவுள் என்று நம்புகிறார்கள். இந்த பகவான் ரஜினீஷை சூரா இக்லாஸை வைத்து சோதித்து பார்ப்போம். முதலாவது குல் அல்லாஹு அஹத், சொல்லுங்கள் அவன் அல்லாஹ், அவன் ஒருவனே. தெய்வீக தன்மைகள் உள்ளவர் என்று உரிமை கொண்டாடிய நபர்களில் ரஜினீஷ் ஒருவர் மட்டும்தானா? நூற்றுக்கணக்கானோர் உரிமை கொண்டாடுகிறார்கள். இந்த நாட்டில் மட்டும் ஆயிரக்கணக்கானோர் தான் தான் கடவுள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அவர் ஒருவர் மட்டுமல்ல. ஆனால் ரஜினீஷ் பக்தர் இல்லை, அவர் ஒருவர் மட்டும்தான் தனித்தன்மை வாய்ந்தவர் என்பார். அடுத்த சோதனைக்கு செல்வோம். அல்லாஹு சமத், அல்லாஹ் பரிபூரணமானவன், நித்திய ஜீவன். ரஜினீஷ் பரிபூரணமானவரா, மரணம் இல்லாதவரா? ரஜினீஷின் சுயசரிதையை படித்தால் அவர் ஆஸ்துமா நோயால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார். நிரந்தர முதுகுவலியாலும் நீரிழிவு நோயாலும் பாதிக்கப்பட்டிருந்தார். கற்பனை செய்து பாருங்கள், எல்லாம் வல்ல இறைவன் ஆஸ்துமாவாலும் நீரிழிவு நோயாலும் முதுகுவலியாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். மூன்றாவது சோதனை லம் யலித் வலம் யுலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. பகவான் ரஜினீஷை பற்றி நாம் அறிவோம். மத்திய பிரதேசத்தில் பிறந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி